எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் மார்கழி திருவாதிரைக்கு நெய்வேத்தியமாக செய்யக்கூடிய களி கூட்டு ரெண்டுமே எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ நான் செய்து காமிக்கக்கூடிய இந்த களி பார்த்திங்கன்னா முதல் நாள் காத்தால செய்தோம்னா மறுநாள் வரைக்குமே உங்களுக்கு கெட்டு போகாத அளவுக்கு அவ்வளோ உதிர் உதிராக இருக்கும். ஏழுகாய் கூட்டும் அப்படி தாங்க, நல்லா காயோடு அந்த கூட்டும் நல்லா பிளெண்டாக இருக்கும். இந்த கூட்டுமே பார்த்திங்கன்னா காத்தால விடியற் காத்தால நம்ம செய்யக்கூடிய இந்த கூட்டு பார்த்திங்கன்னா ராத்திரி வரைக்குமே ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி எப்படி செய்யலாங்கிற டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்களும் திருவாதிரை களி கூட்டு ரெண்டுமே செஞ்சு சுவாமிக்கு நெய்வேத்தியம் செய்யலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. முதல்ல களி எப்படி செய்கிறதுங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு ஒரு பெரிய டம்ளர், அதாவது இரநூத்தி ஐம்பது எம்எல் பிடிக்கிற டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசி எடுத்து துணியில் நல்லா தொடச்சிட்டேங்க. இதை நீங்கள் அலம்பிட்டு வறுக்கிறதா இருந்தால் பதினஞ்சு நிமிஷமாவது ஆகும். நல்லா துணியில் சுத்தமாக தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வறுக்கிறோம். கிட்டத்தட்ட அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷமாகும். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரொம்ப பிஸ்கட் கலர் வர வரைக்கும் நம்ம வறுக்கக்கூடாதுங்க. ஓரளவு லைட்டாக உங்களுக்கு அந்த நிறம் மாறின உடனே நம்ம எடுத்துட்டாதான் வெள்ளைக்கரைசலில் சீக்கிரமாக வேகும். இதில் நான் பாசிப்பருப்பு சேர்க்கலைங்க. பாசிப்பருப்பை நம்ம களி செய்கிறப்ப கொஞ்சமாக மலர வேக வச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு அந்த மாதிரி வேணாம், அரிசியோடு வறுக்கணும் அப்படின்னா முதல்ல அரிசியை வறுத்துட்டு ஓரளவுக்கு நிறம் மாற ஆரம்பித்ததுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஒரு டம்ளர் அரிசி எடுத்தீங்க அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பை அரிசி கூட சேர்த்து கடைசியாக வறுக்கணும். அரிசியும் பருப்பு சேர்த்து வறுத்திங்கன்னா பருப்பு ரொம்ப சீக்கிரம் நிறம் மாறிடுங்க. இப்போ பாருங்கள், ஒரு டம்ளர் அரிசி எடுத்தேன், அதை குருணையாக்கி வச்சுருக்கேன். இப்போ வேறு ஒரு கப்பில் நான் ஒரு கப்பு குருணை எடுத்தேன் அப்படின்னா ஒரு டீஸ்பூன், பெரிய டீஸ்பூனால் ஒரு டீஸ்பூன் பாசிப்பருப்பை மலர வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஒரு கப்பு நம்ம எடுத்த அந்த அரிசி குருணைக்கு பார்த்திங்கன்னா பாகு வெல்லமாக இருந்தால் ஒன்றரை கப்பு தாராளங்க. அப்படியே கொஞ்சம் அதிகம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஒன்றே முக்கால் கப்பு வெல்லத்தை பொடிச்சு எடுத்துக்கலாம். அரை கப்பு தேங்காய் துருவல், பத்து முந்திரி பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய், வாசனைக்கு ஒரு முக்கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி. இப்போ ஒரு வாணலியில் நம்ம எடுத்து வச்ச நெய்யில் பாதி அளவு சேர்த்துட்டு பொடிச்சு வச்ச முந்திரி பருப்பை ஓரளவு பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து அதை தனியாக எடுத்துக்கலாம். அதே நெய்லேயே எடுத்து வச்ச அரை கப்பு தேங்காய் துருவல் அதையும் நெய்யில் வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த களி செய்கிறப்போ போட்டோம்னா காத்தால செஞ்ச களி பார்த்திங்கன்னா மறுநாள் வரைக்குமே கெடாமல் இருக்குங்க. அதனால் முக்கியமாக நெய்யில் வறுத்துட்டா வாசனையும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ அதே வாணலிலேயே ஒரு கப்பு நான் அரிசி குருணை எடுத்தேன் இல்லையா, அதுக்கு பார்த்திங்கன்னா மூன்றரை கப்பு தண்ணி சேர்க்குறேங்க. அரிசியை பொறுத்து தான் நமக்கு இந்த தண்ணி அளவுலாம். எனக்கு வந்து சென்னையில் இப்போ நான் வாங்குகிற அரிசிலாம் பார்த்திங்கன்னா நிறைய தண்ணி தேவைப்படுது. அதனால் மூன்றரை கப்பு முதல்ல சேர்த்துட்டேன். இது கூட எடுத்து வச்சுருக்கிற அந்த ஒன்றரை கப்பு பாகு வெல்லத்தையும் சேர்த்துட்டு நல்லா வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம இதை வடிகட்டிட்டு திரும்பவும் இதே வாணலிலையோ இல்லைன்னா நல்லா ஒரு கெட்டி பாத்திரத்தில் களி கிண்டலாங்க. பாருங்கள், நல்லா கொதித்து வந்துட்டுருக்கு இல்லையா? இப்போ நான் இதை என்ன பண்ண போகிறேன், பாயச உருளின்னு வச்சுருக்கேன். அதில் இந்த வெள்ளை கரைசலை வடிகட்டி சேர்த்துக்கிறேன். வெண்கல பானை மாதிரி வச்சுருந்தாலும் எடுத்துக்கோங்க, அப்படியே இல்லைன்னா நல்லா அடிகனமான வாணலி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பாயச உருளி சூடாயிட்டு இந்த வெள்ளை கரைசல் கொதிக்கவே அஞ்சு நிமிஷம் ஆகும். இப்போ பாருங்கள், நல்லா மலர வேக வச்சு ஒரு டீஸ்பூன் பாசிப்பருப்பை சேர்க்குறேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா களி கிண்டுறப்ப அந்த கூட்டுக்கு துவரம்பருப்பு வேக போடுறாங்க பார்த்தீங்களா? அந்த துவரம்பருப்பு முக்கால் பதம் வேகிறப்பயே அப்படியே எடுத்து வெள்ளை கரைசலில் ஒரு கரண்டி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அரிசி குருணையை சேர்ப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இந்த களி கிண்டுவாங்க. இப்போ பாருங்கள், வெள்ளை கரைசல் கொதிக்க ஆரம்பித்தோடனே வேக வச்ச அந்த பாசிப்பருப்பு, வறுத்து வச்ச தேங்காய், இது கூட ஏலக்காய் பொடி எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் நெய்யும் சேர்த்துட்டா உங்களுக்கு அந்த உருளியில் ஒட்டாமல் வரும். அந்த தேங்காய் ஏலக்காய் எல்லாம் ஒன்று போல் மிக்ஸ் ஆகிருக்கும். இன்னும் வெள்ளை கரைசலில் தேங்காய் கொதிக்கிறப்ப சட்டுன்னு உங்களுக்கு கெடவே கெடாது. இப்போ பாருங்கள், பொடிச்சு வச்ச அந்த குருணையை சேர்த்துக்கிறேன். முக்கியமாக நீங்கள் ஒன்று போல் ஒரு ரவா ஜல்லடையில் சலிச்சிட்டிங்கன்னா ரொம்ப சீக்கிரம் வெந்துடுங்க. நான் சலிக்காமல் சேர்த்ததுனால அங்கங்கே கொஞ்சம் ரவையை விட அதிகமாக அந்த அரிசி குருணை தெரிஞ்சதுனால வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்தது. நான் பாருங்கள், ஒரு கப்பு குருணை எடுத்ததுக்கு மூன்றரை கப்பு தண்ணி விட்டுருக்கேன். அப்படியுமே அரிசி வந்து வேகலை. அங்கங்கே வெள்ளை வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா? செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அங்கங்கே ஒயிட்டாக அந்த அரிசி வேகாமல் இருந்ததுன்னா நம்ம அதை களியாக சாப்பிட்றப்ப உங்களுக்கு பல்லு இடுக்கில் நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். பாருங்கள், இன்னொரு மூணு நிமிஷம் ஆயிருக்கு. மூடி வச்சப்பறம் இன்னும் கொஞ்சம் நிறம் மாறல பார்த்தீங்களா? இப்போ இன்னொரு அரை கப்பு நான் வெந்நீரை விடுறேன். இதுக்கு மேலே நம்ம தண்ணி சேர்க்குறதா இருந்தால் வெந்நீரை சேர்க்கணுங்க, பச்சை தண்ணி சேர்த்துக்கூடாது. தாராளமாக நீங்கள் தேவைப்படுற அளவுக்கு வெந்நீரை சேர்த்துட்டு சிம் ஃப்ளேமில் வச்சு நிதானமாக நீங்கள் கிண்டி எடுத்திங்கன்னா ஒன்று போல் உங்களுக்கு வெந்திருக்கும். திரும்பவும் மூடிட்டு அப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள். கரெக்டாக அஞ்சு நிமிஷத்தில் பாருங்கள் பொல பொலன்னு இருக்குது. இன்கேஸ் இந்த மாதிரி செஞ்சு உங்களுக்கு வேகலைன்னா அப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்றி குக்கரில் ஒரு அஞ்சு சவுண்டு விட்டுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அருமையாக வெந்துடும். இந்த பாயச உருளி அடி கனமாக இருக்கிறதுனால நல்லா பதமாக வெந்தெடுத்து அடுப்பை நிறுத்துறப்புறம் பாருங்கள், கொஞ்சம் கூட அடி பிடிக்கலை. நல்லா அந்த சூட்டுக்கு கொஞ்சம் கூட அந்த அரிசி வெள்ளையாக தெரியாமல் ஒன்று போல் உங்களுக்கு வெந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு கண்டிப்பாக வெந்திருந்தாதாங்க களி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். முக்கியமாக காத்தால நீங்கள் செஞ்ச களி பார்த்தீங்கன்னா நான் மறுநாள் வரைக்கும் வச்சுருந்தேன், ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கலை. மறுநாள் சூடுபடுத்தி சாப்பிட்டேன், அவ்வளோ அருமையாக இருந்தது. மீதி இருக்கிற நெய் சேர்த்தாச்சு, நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பும் சேர்த்தாச்சு. அடுத்து நம்ம ஏழுகாய் கூட்டு செய்யறதுக்குள்ளே அந்த உருளி சூட்லேயே இன்னுமே நல்லா உதிர்ந்து கொடுத்துருங்க. நான் கூட்டு செஞ்சப்பறம் இந்த களி எப்படி இருக்குது அப்படிங்கிறத எடுத்து காமிக்கிறேன்.
ஏழுகாய் கூட்டு செய்யறதுக்கு முதல்ல நம்ம கூட்டுக்கு அரைக்கிறதுக்கு மசாலா தயார் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு எட்டு சாத்தூர் மிளகாய், பெரிய டீஸ்பூனால் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, முக்கால் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு மூணு சின்ன பீசி பெருங்காய கட்டி, நல்லா ஒரு டீஸ்பூன் மல்லி, நாலு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல், அதாவது ஒரு சின்ன மூடி தேங்காய் முழுக்க துருவுனா சரியாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எடுத்துகிட்டு பீசி பெருங்காய கட்டி ரெண்டு பீஸு அது நல்லா எண்ணெயில் பொரிக்கிறேன். நீங்கள் பெருங்காயத்தூள் சேர்க்குறதா இருந்தால் வறுக்கிற பொருட்களோட கடைசியாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். முதலே சேர்த்துட்டா உங்களுக்கு தீஞ்சு போன வாசம் வந்துடும். இப்போ பெருங்காய கட்டி பொரிஞ்சதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க அந்த எட்டு சாத்தூர் மிளகாயும் நல்லா எண்ணெயில் பொரியணுங்க. அப்போ தான் மணம் ரொம்ப நல்லாயிருக்கும். இதையும் எடுத்து நம்ம பெருங்காயத்தோடு சேர்த்து வச்சுட்டு அடுத்து எடுத்து வச்சுருக்கிற அந்த பருப்புக்கள் அதெல்லாத்தையும் சேர்த்துடலாம். இன்னும் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் வந்து அந்த வாணலியில் பாக்கி இருக்குங்க. அதனால் முதல்ல கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பு தான் வறுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ்க்கு அப்புறம் எடுத்து வச்ச உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். அதுவும் சேர்த்து கொஞ்சம் வறுபட ஆரம்பித்ததுக்கப்புறம் மல்லி மல்லிலாம் போட்ட உடனே சீக்கிரம் வறுபட்டுடுங்க. பருப்புக்கள் வறுபட தான் நேரமாகும், பொன்னிறமாக வறுக்கணும். அதனால தான் ஒன் பை ஒன்னாக சேர்க்கணும். இப்போ கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பையும் சேர்த்துட்டேன். அடுத்தது மல்லி சேர்க்குறேன். மல்லி சேர்த்து தேர்ட்டி செகண்ட்ஸ்குள்ளே அது எண்ணெய் வேறு சேர்த்துருக்கோம். வாணலி நல்லா சூடு இருக்கு இல்லையா, உடனே நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலர் வந்துடுது பருப்புகள்லாம். இது கூட திரும்பவுமே நம்ம அந்த பெருங்காயத்தையும் மிளகாயும் சேர்த்துட்டு இது கூட தேங்காயும் சேர்த்து தேங்காய் ஒரு ரெண்டு நிமிஷமாவது வறுபடணுங்க. அப்போ தான் நம்ம காத்தால ஏர்லி மார்னிங் இந்த கூட்டு பண்ணுறோம் அப்படின்னா ராத்திரி வரைக்கும் உங்களுக்கு கெடாமல் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கூட்டு செய்முறையை நான் எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டேங்க. நல்லா கூட்டு வந்து அரைக்கிறப்பயே ஒரு கலர் அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த கூட்டுக்கு அரைக்கிற அந்த மசாலாவில் வெந்தயம் சேர்க்கலைங்க. வெந்தயம் சேர்த்துட்டா அது சாம்பார் மாதிரி ஆகிடும். அதனால் கூட்டுங்கிறப்ப வெந்தயம் சேர்க்க வேண்டாம். நல்ல ஒரு கலர் வந்திருக்கு பார்த்தீங்களா, மணமும் அவ்வளோ நல்லா வரும். இமீடியட்டாக நம்ம ஒரு பிளேட்டில் இதை மாற்றிட்டு சூடு ஆறுனதுக்கப்புறம் அரைக்கிறது கூட நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சின்னு வரணுங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் உள்ள டம்ளரில் துவரம்பருப்பு வேக வச்சு எடுத்திருக்கேங்க. முக்கியமாக பருப்பு வேக வைக்கிறப்ப அதில் மஞ்சள் பொடியும் போட்டுடுவேன். அடுத்தது கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்க அந்த கூட்டுக்கு உண்டான மசாலா, ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை நல்லா வெந்நீரில் ஊற போட்டு வச்சுருக்கேன். தேவைப்படுற அளவுக்கு மட்டும் நம்ம புளிக்கரைசல் சேர்த்துக்கலாங்க. அடுத்தது என்னென்ன காய் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். முழுக்க எல்லாம் நாட்டுக்காய், பரங்கி, பூசணி, அவரை, கொத்தவரை. அடுத்தது பார்த்திங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு, சேனக்கிழங்கு, உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேங்க. நீங்கள் இதில் கத்திரிக்காய் சேர்க்கணுன்னாலும் சேர்க்கலாம், இல்லை நீங்கள் ஏழுங்கிறத ஒம்பது பதினொன்று அப்படின்னு எப்படி வேணால் சேர்க்கலாம். நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கோடு சேர்த்து ஏழு காய் சேர்த்துருக்கேங்க.
வாழைக்காய் சேர்க்கல, வாழைக்காய் வந்து நிறம் மாறிடும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் உருளைக்கிழங்கு பதிலாக தாராளமாக வாழைக்காய் சேர்த்துட்டா முழுக்க நாட்டுக்காய் சேர்த்தா மாதிரி இருக்கும். முதல்ல நான் கால் லிட்டர் தண்ணி ஊற்றிட்டு சேனைக்கிழங்க கொஞ்சம் நேரம் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். சேனை வேகிறதுக்கு தான் ரொம்ப நேரம் ஆகும். எக்காரணம் கொண்டு எல்லா காயும் குக்கரில் வச்சுட்டிங்கன்னா கூழ் மாதிரி போயிடுங்க. அதனால் குக்கரில் வேக வைக்காதுங்க. அடிகனமான வாணலி எடுத்து செஞ்சோம்னா இந்த கூட்டெல்லாம் செஞ்சு முடிக்கிற வரைக்கும் உங்களுக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். அதனால் அடி கனமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து நான் மீதி காய்கள்லாம் ஒன் பை ஒன்னாக போடுறேன் பாருங்கள். இப்போ கிளறாமல் அப்படியே நம்ம லிட்டு போட்டு மூணுனா கீழே திரும்பவுமே அந்த சேனைக்கிழங்கு நல்லா வெந்துருங்க. ஓரளவுக்கு ஸ்டீம் வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ நம்ம கரண்டியால் மேலே கீழேன்னு சொல்லிட்டு நல்லா கிளறி விடணும் காயை. அப்போ எல்லா காயும் ஒன்று போல் வேக ஆரம்பிக்கும். கையோடு நம்ம நல்லா பெரிய ஸ்பூனால் ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கணும். புளியை கரைச்சி வச்சு அதையும் சேர்த்துக்கலாம். மீதி சக்கை வர வரைக்கும் நான் புளிக்கரைசல் எடுக்காமல் கொஞ்சம் பாக்கி இருக்குங்க, அதை நம்ம ரசம் செஞ்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி புளிக்கரைசல் ஆல்ரெடி கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கோம். நல்லா மிக்ஸ் பண்ணி உப்பு சேர்த்ததுனால அந்த புளிக்கரைசலுடைய புளிப்பு உப்பு எல்லாமே இந்த காயில் பிடிச்சிருக்கும். கூட்டு சாப்பிட்றப்ப அந்த காய் அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த சேனைக்கிழங்கு உருளைக்கிழங்கு எல்லாம் முதல்ல வெந்து தான் கண்டிப்பாக செக் பண்ணணுங்க. செக் பண்ணிவிட்டு தான் நம்ம அடுத்தது கூட்டு கரைச்ச அந்த மசாலாவை சேர்க்கணும். பாருங்கள், இப்போ இந்த கூட்டு கரைச்ச விழுது சேர்த்தாச்சு. இது கூட ஜார் அலம்பி கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. அதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கொதிக்க வைக்கணும். முழுக்க முழுக்க இப்போ அடுப்பை சிம் ஃப்ளேமில் வச்சிடணும். ஏன்னா கடலை பருப்புலாம் இருக்கிறதுனால இது கொதிக்கிறப்ப டக்குன்னு அடி பிடிக்கிறதுக்கு சான்சஸ் உண்டு. இந்த மாதிரி கிளறி வச்சுட்டு திருப்பியும் மூடலாங்க. இந்த மாதிரி நீங்கள் கூட்டு செஞ்சிங்கன்னா எத்தனை நேரம் ஆனாலும் கெட்டு போகாது. சாம்பாருமே இப்படி தாங்க. கொஞ்சம் தாளிதம் போட்டுட்டு தண்ணியிலையோ இல்லைன்னா புளிக்கரைசலில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சாம்பார் பொடி போடலாம், இல்லைன்னா அரைச்சி விட்ட குழம்பு பொடி போடலாம். போட்டுட்டு கடைசியாக நம்ம வெந்த துவரம்பருப்பை நல்லா கடைஞ்சி கூட போட்டோம்னா கொஞ்சம் கூட உங்களுக்கு சீக்கிரமே கெட்டு போகாதுங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். பாருங்கள், இப்போ நான் இந்த கூட்டு கரைச்ச விழுதியும் சேர்த்து அதுவும் ரெண்டு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்த துவரம்பருப்பு எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாதுங்க. கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நம்ம பரிமாறுறப்ப இத்தனை காய்களும் சேர்ந்து நமக்கு இலையில பரிமாற முடியும். அப்போ தான் காய்கறியும் உங்களுக்கு எல்லாம் சீக்கிரமே காலியாகும். பொதுவாகவே இதை ரொம்ப அளவாக நம்ம செய்ய முடியாதுங்க. இத்தனை காய்கறிகள் போடுறப்ப இந்த அளவுக்கு பருப்பு போட்டு இந்த மாதிரி அரைச்ச விழுதுகள்லாம் போட்டால் தாங்க இந்த கூட்டு நல்லாயிருக்கும். அதனால் ரொம்ப சின்ன ஃபேமிலியாக இருந்தால் கூட எவ்வளோ முடியுமோ குறைச்சி செய்ய பாருங்கள். ஆனால் உடனே தீந்துடும்னு நினைக்காதீங்க. காத்தால செஞ்சால் ராத்திரி வரைக்கும் நம்ம வச்சுருந்து சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். இப்போ ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெயில் கடுகு உளுத்தம்பருப்பை தாளிச்சிக்கிறேன். தாளிச்சிட்டு இந்த கூட்டு மேலே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து போட்டால் இன்னும் நல்ல மணமாக இருக்கும். பெருங்காயம் கூட தாராளமாக இன்னும் கொஞ்சம் தாளிச்சிக்கலாங்க. பாருங்கள் வீவர்ஸ், பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் அந்த டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். நான் சொன்ன அளவுகளில் பருப்பு வேக வைக்கிறதாட்டும், புளிக்கரைசல் எடுத்துக்கிறது, இதுக்கு உண்டான மசாலா அரைக்கிறது எல்லாமே செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். காரம் கூட கொஞ்சம் கம்மியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரெண்டு மிளகாவை குறைச்சிக்கோங்க. இந்த கூட்டு பரிமாறுற அளவுக்கு அந்த கன்சிஸ்டன்சி ரொம்ப கரெக்டாக இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு சூடு ஆறுனப்புறம் ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா ஒரு அரை டம்ளர் வெந்நீரை சேர்த்துட்டா ரொம்பவே கரெக்டாக இருக்கும். இப்போ சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு ஒரு கப்பில் எடுத்துக்கிறேங்க. எப்போதுமே நம்ம செஞ்ச பாத்திரத்தோடு அப்படியே கொண்டே சுவாமி முன்னாடி வைக்காமல் சின்ன கப்பில் மாற்றி வச்சுக்கணும். இப்போ நான் எடுக்கிறப்ப இந்த திருவாதிரை களி எப்படி இருக்குது பார்த்தீங்களா, அவ்வளோ அருமையாக பொல பொல பொலன்னு வந்திருக்கு. கொஞ்சம் கூட அங்கே இங்கே அரிசி வேகாமலாம் இல்லை, ஒன்று போல் வெந்திருக்கு. அதே போல் கூட்டும் கரண்டியில் எடுக்கிறப்ப நிறைய காயோடு சேர்ந்து அந்த கூட்டு வரணுங்க. கூட்டை வந்து கொஞ்சம் தண்ணியாக நீங்கள் எடுத்து செஞ்சிட்டிங்கன்னா காய் தனியாகவும் கூட்டு தனியாகவும் லிக்யூடாகவும் இருக்கும். அதனால் நல்லா சேர்ந்துண்டா மாதிரி இருக்கணும். இப்போ களி கூட்டு ரெண்டையுமே சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு நாங்கள் அதை பிரசாதமாக எடுத்துக்க போகிறோம். ரொம்ப அருமையாக வந்திருந்துங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்களும் பர்ஃபெக்டாக களியும் சரி கூட்டும் சரி அருமையாக பண்ணி சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.